ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Mettupalayam பகுதியில் குழந்தைகள் உள்ளிட்டோர் காரின் sunroof-ல் நின்றபடி பயணிக்க தடை விதிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சமீபத்தில் கர்நாடக மாநிலம் பெங்களூரில் கார் sunroof-ல் வேடிக்கை பார்த்து சென்று கொண்டிருந்த ஒரு சிறுவன் சாலையில் இருந்த உயர கட்டுப்பாட்டு தடுப்பு கம்பி தாக்கி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் மேட்டுப்பாளையம் வழியாக நீலகிரிக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் குழந்தைகளுடன் ஆபத்தை உணராமல் இவ்வாறு செல்வதால் ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்களை தடுப்பதற்காக காரின் sunroof-ல் நின்றபடி பயணிக்க தடை விதிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
சென்னையை அடுத்த சாத்தாங்காடு ஜெகநாதபுரத்தில் வெளிநாட்டு வகையைச் சேர்ந்த குரங்கு சுற்றுவதாக கிண்டி வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து வன அலுவலர் கலைவேந்தன் தலைமையில் வன ஊழியர்கள் விரைந்து சென்று சுற்றிய குரங்கை மீட்டனர். விசாரணையில் பிடிப்பட்ட குரங்கு மலேசியா, தாய்லாந்து, இந்தோனேஷியா காடுகளில் வாழும் சியாம்மாங் கிப்பன் வகையைச் சேர்ந்தது என தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து குரங்கு எவ்வாறு சென்னை பகுதியில் வந்தது என்பது குறித்து வனத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் குரங்கு வண்டலூர் உயிரியல் பூங்காவில் ஒப்படைக்கப்பட்டதாகவும் தெரிவித்தனர்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.